கல்யாணம் ஆகி குழந்தைகளோட வாழ்றது ஒரு அழகான வாழ்க்கை தாங்க. அது யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தம்பதியர்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாமல் போகிறது கூட ஒரு அழகு தாங்க. எப்படின்னு தானே கேட்குறீங்க? அந்த அழகான வாழ்க்கையை நீங்கள் தாங்க உருவாக்கணும். டாக்டர் உங்ககிட்ட இனிமேல் உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா அதோட உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போகலிங்க. இந்த விஷயத்த குழந்தை இல்லாத எல்லா தம்பதியர்களும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாங்க, குழந்தை இல்லாத தம்பதியர்கள் எப்படி அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழலாங்கிறத நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் சந்திக்கிற பெரிய பிரச்சனையை மற்றவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்கிறது தான். முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. இந்த வாழ்க்கை உங்களோடது, மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. முதல்ல நீங்களும் உங்கள் துணையும் ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே முடிவாக வேறு ஏதாவது குழந்தைய தத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது மூலம் உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மா பாசத்துக்காக ஏங்குற குழந்தைக்கு உங்களால் ஒரு நல்ல அப்பா அம்மாவாக ஆக முடியும். குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் வெளியே புது புது இடங்களுக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா நீங்கள் அங்கே சந்திக்கிற புது மனுஷங்கள்னால உங்கள் மனசில் இருக்க சோகம் மறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் குழந்தைங்க இருந்தால் மட்டும்தான் சந்தோஷம் குதூகலம் இருக்குன்னு இல்லைங்க. நாய், கிளி, பூனை, புறா இந்த மாதிரி செல்ல பிராணிகளை நீங்கள் வீட்டில் வளர்த்துறது மூலம் கூட வீட்டுக்குள்ளே சந்தோஷமும் குதூகலமும் ஏற்படுங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய எப்படி நீங்கள் பார்த்து பார்த்து வளர்த்துவீங்களோ அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வீட்லேயே ஒரு சின்ன இடத்துலையே ஒரு தோட்டம் போடலாம். அந்த இடத்துல வளர்கிற காய்கறிகள், பழங்களையும் மரங்களையும் நீங்கள் பார்த்து பார்த்து வளர்த்தலாங்க. ஒருவேளை இது மூலம் கூட உங்கள் மனசில் இருக்க பாரம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை எல்லாருனாலையும் அடைய முடியாது. ஏன்னா அவங்க குடும்பம், மனைவி, குழந்தை இந்த மாதிரி விஷயங்கள்ல கமிட்மெண்ட் ஆயிடுறாங்க. ஆனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்காது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்க லட்சியத்தை அடைய அதிக நேரமும் காலமும் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோங்க. அது மூலம் உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடையும் போது இந்த உலகத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் பணமும் செல்வாக்கும் எல்லாமே கிடைக்கும். இதனால உங்கள் தனிமை குறையலாம். உங்களுக்கு குழந்தை இல்லாத சோகத்தை போக்குறதுக்கு நீங்கள் உங்கள் துணைக்கு விதவிதமாக சமைச்சு தரலாம். இல்லைனா அதிக நேரம் புத்தகம் படிக்கலாம். இல்லை ஒரு புத்தகம் கூட நீங்கள் எழுதலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்க நேரத்தை உங்களால் கழிக்க முடியுங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சா நடக்காத ஒரு விஷயம் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அது மூலம் உங்கள் மனசு கண்டிப்பாக அமைதி அடையும். உங்கள் மனசில் இருக்க சோகமும் வெளியே போயிடும். அடிக்கடி நீங்களும் உங்கள் துணையும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்கள் மனசுக்கு நிம்மதியை தரும். நான் சொன்ன இந்த விஷயத்தையெல்லாம் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இது மூலம் கூட உங்க மனசுல இருக்க பெரிய பாரம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உங்களை பார்த்து தப்பா நினைச்சவங்க எல்லாருமே இனிமேல் உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க பாருங்களேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.